ஏஞ்சல் மெசேஜ் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
ஸோ இது கன்வே பண்ணக்கூடிய இந்த மெசேஜ் வந்து என்ன ரெமெடி இருக்கு மேம்?
ம்.
இதுல வந்து நமக்கு தெய்வம் அப்படிங்கிறது இதுல கனெக்ட் ஆகுமா?
ம். நிறைய பேர் நான் என்ன தெய்வத்தை வழிபடணும், அவங்க செய்யற வேலை மேல அவங்களுக்கு ஒரு பேஷனை தாண்டி ஒரு லவ் இருக்கணும்.
ம்.
கண்டிப்பா அவங்களுடைய மேல ஹெட் ஆஃப் the பொசிஷன்ல இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய ஒரு ரெக்கக்னேஷன் இவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நான் இன்னும் வேலைக்கு போல, எனக்கு இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்குறச்ச கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ம். ம்ஹும்.
ஸோ கண்டிப்பா ஜாப்ல இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ்ல கூட இருக்கட்டும், பிரச்சனைகள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதா செய்யும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை வந்து லேர்ன் பண்ணணும். அதை தவிர்த்துட்டு அதை கிவ் அப் பண்ணணும் அப்படின்னு நினைக்க கூடாது.
ஸ்பெல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன மேம்? அதுக்கு என்ன எந்த அளவுக்கு பவர் இருக்கு?
ஸ்பெல் வேர்ட்ஸ்ன்றது நம்ம எப்படி மந்திரங்கள் யூஸ் பண்றோம் அந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஸ்பெல் வேர்ட்ஸ்.
ம். ம்.
நம்ம எந்த விஷயத்துக்கு ரிலேஷன்ஷிப்காக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், ஸோ அது கிடைக்கிறதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்பெல் வேர்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஸ்பெல் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு மெடிடேஷனோ இல்லை லைக் ஒரு ரிச்சுவல் ப்ராக்டிஸோ அப்படி பண்ணும்போது
ஓகே. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னா என்ன மேம்? அதுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கு?
ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்றது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கு, நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம், நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அந்த மாதிரியான சுவிட்ச் வேர்ட்ஸ் தான் எடுக்கணும்.
ம். ம்.
பட் அது எல்லாமே இப்போ ப்ரெசென்ட் நம்மளுக்கு கிடைச்சா மாதிரி இருக்கணும், ஃபியூச்சரை நோக்கி இருக்கக்கூடாது.
ம்ஹும். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய எதிர்காலத்தை கணிக்கிற முறைகள்ல ஜாதகம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, பிரசன்னம் பார்க்கறது, சோழி போட்டு பார்க்கறது, ஏன் கிளி ஜோசியம் பார்க்குற முறைகள் கூட நமக்கு தெரியும். ஆனா இது இந்த வரிசையில இப்போ சமீப காலமா தான் நம்ம கண்கள்ல பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது ரொம்ப பழமையான ஒரு பிராக்டிஸ். கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இப்போ ஒரு சமீப காலமா இந்தியால ஒரு 10-15 வருடங்களாகவும், நம்மளுடைய தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சமீபமா ஒரு 4-5 வருஷமா தான் இதெல்லாம் ஒரு கடைபிடிச்சிட்டு வராங்க. டாரோட் கார்டு ரீடிங் இதை பத்தி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இதை பத்தி என்ன அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இன்றைக்கு இறை தேடியில நம்ம நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் யார் அப்படின்னா Sara, tarot card reader, spiritual healer இணைந்திருக்கிறாங்க. அவங்கள வரவேற்றுலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஏஞ்சல் மெசேஜ் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
ஸோ இது கன்வே பண்ணக்கூடிய இந்த மெசேஜ் வந்து என்ன ரெமெடி இருக்கு மேம்?
ம்.
இதுல வந்து நமக்கு தெய்வம் அப்படிங்கிறது இதுல கனெக்ட் ஆகுமா?
ம். கண்டிப்பா கனெக்ட் ஆகும்.
ஓகே.
நிறைய பேர் நான் என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இப்போ இந்த விஷயம் சக்சஸ் பண்ண நான் என்ன தெய்வத்தை வழிபடணும், அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் நம்ம கார்ட்ஸ்ல, டேரோ கார்ட்ஸ்லேயே நம்ம எடுக்கலாம்.
நமக்கு இருக்கக்கூடிய அந்த மென்டல் பிளாக்குக்கு ஏஞ்சல் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு ABC அப்படின்னு எங்களுக்கு சொன்னீங்க.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம டாரோட் கார்டு ரீடிங் மூலயமா ஜாபுக்கு ஒரு கொஸ்டின்.
ம்.
ஏன்னா இப்போ எல்லாருக்குமே வேலை அப்படிங்கிறது ரொம்ப எட்டாக்கனியா தான் இருக்கு.
ம்.
நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா அதுக்கான வேலை பார்க்க மாட்டாங்க. கம்மியான சம்பளத்துல வேலை பார்ப்பாங்க. ஆல்ரெடி நல்ல வேலையில இருக்கிறவங்க எங்கேயுமே சஸ்டெயின் ஆக முடியாது, மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இல்லைன்னா வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் இருக்காது, ஹைக் இருக்காது, இந்த மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க வந்து டாரட் கார்டு ரீடிங்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
ம். ஓ. இங்கே வந்து ஜாப்க்காக கேட்டிருந்தீங்க.
ம்
சேம் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாதிரி தான் ஏபிசி 3 குரூப்பில் ஏதாவது ஒரு மனசை வந்து நல்லா டீப் பிரெத் எடுத்துட்டு காம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு குரூப்பை வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கணும்.
ம்
ஸோ நம்ம ஒரு ஒரு குரூப்க்கான அந்த மெசேஜாக இல்லை ப்ரெடிக்ஷன் என்ன வருதுன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ சூஸ் பண்ணவங்களுக்கு பார்க்கலாம். இங்கே ஏ சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா, அவங்க செய்கிற வேலை மேலே அவங்களுக்கு ஒரு பேஷனை தாண்டி ஒரு லவ் இருக்கணும்.
ம் ஓகே.
ஸோ அந்த லவ் இருக்கும் போது கண்டிப்பாக அவங்களுடைய மேலே ஹெட் ஆஃப் the பொசிஷனில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஒரு ரெக்கக்னேஷன் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ம்
ஸோ அப்படி கிடைக்கும் போது அவங்க எதிர்பார்க்குற அந்த ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அது நிச்சயம் கிடைக்கும். இதில் என்னென்னா, நான் இன்னும் வேலைக்கு போகல, எனக்கு இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்குறச்ச, ஸோ இவங்க என்ன ஒரு ப்ரொஃபஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ, என்ன ப்ரொஃபஷனலிஸ்டாக வர வெயிட் பண்ணுறாங்களோ, ஸோ அதை உரிய அந்த நபர்கள் கிட்ட வந்து சொல்லணும்.
ம்
ஸோ அவங்களுடைய அப்பாவாக இருக்கட்டும், இல்லை வந்து மென்டராக இருக்கட்டும், ஸோ அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க நிச்சயமாக இவங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ அதை கிடைக்கிறதுக்கு என்ன அவங்களுடைய நாலேஜ் இவங்க எடுத்துக்கணும்.
ம்
அண்ட் அந்த ப்ரொஃபஷனல் மேலே இவங்க உண்மையாக அந்த லவ்வோட இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து அவங்க செய்யும் போது நிச்சயமாக அவங்க ஏதாவது ஒரு பிளேஸ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அண்ட் ஆல்ரெடி ஜாப்ல இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்த நான் ஃபர்ஸ்ட் சொல்றதை வந்து ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பாக அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் நிச்சயமாக கிடைச்சே தீரும்.
ஓகே ஓகே. இது ஏ சூஸ் பண்ணவங்களுக்கு, ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். ஸோ பி சூஸ் பண்ணவங்களுக்கு இங்கே நான் வந்து கார்ட் ஷோ பண்ணிடுறேன். ஸோ பி சூஸ் பண்ணவங்களுக்கு வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ம்
ஸோ கண்டிப்பாக ஜாப்லையா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸில் கூட இருக்கட்டும், பிரச்சனைகள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதா செய்யும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை வந்து லேர்ன் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதை சார்ட் அவுட் பண்ணுற சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். அதை தவிர்த்துட்டு அதை கிவ் அப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம்
அந்த மாதிரி கிவ் அப் பண்ணாம இருக்கிறாங்க. அண்ட் ஜாப் ரிலேட்டடா, பிஸ்னஸ் ரிலேட்டடா எடுக்கக்கூடிய முயற்சியை வந்து ஒரு காமான மைண்ட் செட்ல எடுக்கும் போது கண்டிப்பா அதுக்கான பெஸ்ட் சொல்யூஷன் கிடைக்கும். பட் இவங்க எல்லாமே வந்து ஒரு மாதிரி சோகத்திலேயோ, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், இல்லை வேற ஏதாவது போயிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையில எடுக்கிறதுனால தான் ஸோ எல்லாமே இவங்களுக்கு வந்து ஃப்ளாப் ஆயிட்டே இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
பட் இவங்க வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸோட கிவ் அப் பண்ணாம ஒரு காம் மைண்டோட ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ண வந்து ட்ரை பண்றாங்க. அது வேலையிலயா இருக்கட்டும், பிஸ்னஸ்லயா இருக்கட்டும், இல்லை வேலை தேடிக்கிட்டு இருந்தா கூட சரி, அந்த விஷயத்த வந்து அப்ளை பண்ணும் போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து வேலையில ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலைமை வந்து ஏற்படும். ஸோ இதுதான் அவங்களுக்கு ஆக்சுவலாக மெயினாக தேவைப்படுது.
ஓகே, super.
நான் வந்து வேலையில நான் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்றத பிஏ சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வியா கூட இருக்கும் இன்டெரக்டா.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு இந்த ஒரு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா அதுல நிச்சயமா ஒரு அவுட்கம் கிடைக்கும், ஸ்டாண்டர்ட் ஆக முடியும்.
ஓகே, சூப்பர். நெக்ஸ்ட் வந்து சி.
ஸோ சி சூஸ் பண்ணவங்க அவங்களுடைய ஜாப் பார்த்தீங்கன்னா விருப்பம் ஒன்றா இருக்கும்.
ம்
பட் இப்போ ப்ரெசென்ட்ல இருக்கிற ஜாப் வந்து வேறையா இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ வேலை தேடுறவங்களுக்கு கூட சரி, அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், பிடிச்ச ஜாப் வேறையா இருக்கும். பட் சூழ்நிலை காரணமா தேடிட்டு இருக்க ஜாப் வேறையா இருக்கும்.
ம் ம்.
ஸோ அதனால இவங்களுக்கே அது வந்து ஒரு
என்ன டெசிஷன் எடுக்கிறது?
அது மேல பெருசா விருப்பம் இல்லாம தேடிக்கிட்டு இருக்காங்க, பெருசா விருப்பம் இல்லாம செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அதனாலதான் அது வந்து எந்த ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கும் போகாம இருக்கு.
ம்.
ஸோ செய்யற வேலையை அவங்க விருப்பத்தோட அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா வந்து அவங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
தைரியமா அதுல இறங்கி பண்ணலாம்.
ஆமா, தைரியமா இறங்கலாம். ஸோ அது கிடைக்கும்.
ஓகே.
அது இல்லாம இந்த மிடில்ல இருக்கிறது அவங்களுக்கு என்னைக்குமே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஸோ ஏ வந்து ஒரு நல்ல மென்டாரை வந்து சூஸ் பண்ணி அவங்களோட கைடன்ஸ் எடுக்கணும் ஜாப்க்காக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ஆமா.
பி வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
சி வந்து அவங்க மனசுக்கு என்ன தோணுதோ மனசுப்படி பண்ணணும், தைரியமா அந்த டெசிஷன் எடுக்கலாம்.
ஆமா. மனசுக்கு பிடிச்ச வேலைய பண்ணணும். ஆமா.
Super ma'am, super. அதே மாதிரி இந்த டாரட் கார்டு ரீடிங் இந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படின்னா என்ன மேம்? அதுக்கு என்ன எந்த அளவுக்கு பவர் இருக்கு?
ஸ்பெல் வேர்ட்ஸ்ன்றது நம்ம எப்படி மந்திரங்கள் யூஸ் பண்றோம் அந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ஸ்பெல் வேர்ட்ஸ்.
ம் ம்.
ஸோ அது வந்து லைக் அந்தந்த லாங்குவேஜ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல தான் மோஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்ம எந்த விஷயத்துக்கு ரிலேஷன்ஷிப்காக இருக்கட்டும், மேரேஜாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், ஸோ அது கிடைக்கிறதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்பெல் வேர்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஸ்பெல் வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு மெடிடேஷனோ இல்லை லைக் ஒரு ரிச்சுவல் ப்ராக்டிஸோ அப்படி பண்ணும்போது அது குயிக்காக அங்கே ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. ம். ஓகே. இது வந்து எவ்வளோ எஃபெக்டிவா இருக்கும்?
ம்.
லைக் இப்போ வந்து திடீர்னு ஒரு சண்டை வீட்டில், அந்த சண்டை வந்து ஸ்டாப் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்பெல் வேர்ட்லாம் இருக்கா?
ம். ம். கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணா இருக்கிறோம், நாங்க ஹாப்பியா தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஸ்பெல் வேர்ட்ஸ்லாம் அதுல இருக்கும்.
ஓகே.
ஸோ அதை அவங்க யூஸ் பண்ணும் போது கண்டிப்பா அது அங்க வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே கூட அது சார்ட் அவுட் ஆக ஆரம்பிக்கும்.
ம். இந்த ஸ்பெல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இப்போ ரொம்ப எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸ் தான்.
ம்.
ஆனா குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு இந்த வேர்டு வந்து நம்ம உச்சரிக்கும் போது, மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நமக்கு அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்கு. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னா என்ன மேம்? அதுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கு?
ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்றது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நம்ம கிட்ட இருக்கு, நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம், நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் தான் எடுக்கணும்.
ம். ம்.
ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்றது நம்மளே கூட உருவாக்கலாம்.
ஓகே.
ஸோ நான் வந்து நல்ல பணியில் வேலை செய்கிறேன்.
ம். ம்.
ஸோ எனக்கு வந்து பணம் போதுமானதாக இருக்கிறது. நான் தமிழ்லேயே சொல்றேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸை அமைச்சுக்கலாம்.
ம்.
அது தான் அஃபர்மேஷனும் சொல்லுவாங்க. பட் அது எல்லாமே இப்போ ப்ரெசென்ட்டு நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கணும்.
ம். ஓகே.
லைக் ஃபியூச்சரை நோக்கி இருக்கக்கூடாது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து எனக்கு பணம் கிடைக்க போகிறது, அது வந்து ஃபியூச்சர்.
Future, correct.
So எனக்கு பணம் கிடைச்சிருக்கு, அதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றின்றது ப்ரெசன்ட்.
ம். அஃபர்மேஷன்.
ஆமாம், அஃபர்மேஷன் ஸ்பெல் வேர்ட்ஸ் லைக் அதே தான் வரும்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி மணி அட்ராக்ஷன்னா I'm a magnetic, like ஒரு மணி அட்ராக்ஷன் இப்போ கூட நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
So I am attracted lot of wealth, I am attracted lot of money, அந்த மாதிரி கொண்டு போகிறதுல இதெல்லாம் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் தான்.
okay. ம். ம். ஓகே.
ஸோ அது வந்து ரெண்டு வாரத்தில் முடியக்கூடாது. ஒரு மணி இல்லை அட்ராக்டட் மணி அப்படின்னும் போது அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது.
ம். அது முழுமையடையாது.
எதை அட்ராக்ட் பண்ணுறீங்க? ஆமாம், முழுமை அடையாது.
ம். ம்.
ஸோ மணின்றது ஓகே, பணம் என்ன இருக்குது, அட்ராக்டடாக சரி, அட்ராக்ட் எங்கே அட்ராக்ட் ஆயிருக்கு அப்படி போயிடும்.
ஆமா.
So I am attract lot of wealth அப்படின்ற அந்த முழுமையாக நம்ம கொடுக்கும் போது தான் அது வந்து நம்ம சொல்ல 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 நம்ம இது வந்து நம்ம சின்ன வயசுல பண்ண ப்ராக்டிஸ் தான் ஆக்சுவலி. நமக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
ஆமா. இப்ப அதான் சொல்ல வந்தேன்.
அந்த ஹோம்ஒர்க், ஆமாம் ஆமாம்
இங்கிலீஷ் டீச்சருக்கு அப்புறமா இவங்க தான் நம்மள கொஞ்சம் மானிட்டர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ நம்ம அந்த ஹோம்ஒர்க் எதுக்கு எழுதுறோம்? நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகதான் எழுதுறோம். நம்ம படித்தா பார்த்தா மட்டும் ரிஜிஸ்டர் ஆகாது. நம்ம எழுதும் போது தான் ஒரு விஷயம் சப்கான்ஷியஸில் போய் ரிஜிஸ்டர் ஆகும், ஆழ்மனதில் ரிஜிஸ்டர் ஆகும்.
ஆ.
ஸோ அந்த ஆழ்மனதில் ரிஜிஸ்டர் ஆக தான் இந்த ப்ராக்டிஸ் அஃபர்மேஷன் எல்லாமே எழுதுறது.
ஓகே.
ஸோ அப்படி நம்ம எழுதும் போது கண்டிப்பாக சப்கான்ஷியஸில் ரிஜிஸ்டர் ஆகும்.
ஓகே.
அது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுனாலே ஒன்ஸ் நம்ம அதை நோக்கி தான் வந்து எல்லா வேலைகளும் செய்ய ஆரம்பிப்போம், நம்மளே அறியாமல்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக அது ஒரு இடத்துல போய் நம்ம என்ன தேவையோ என்ன தேடலோ அதை ஒரு இடத்துல போய் கொண்டு போய் நிறுத்துறோம் அச்சீவ் பண்ணுறதுக்கு.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
சூப்பர்.
ஆனால் இப்போ சில பேர் என்னன்னா, நான் எழுதிட்டேன், இன்னைக்கு எழுதிட்டேன், ஒரு 3 நாள் எழுதிட்டேன், எனக்கு ஒன்றுமே ஆகலை, ஒரு 30 டேஸ் எழுதிட்டேன், எனக்கு ஒன்றுமே ஆகலை.
ம்ஹ்ம். ம். ம்.
அப்படி கிடையாது.
ம் ம்
டிபெண்ட்ஸ் ஆன் இருக்கு. இப்போ 1 லட்ச ரூபா தேவைக்கும் 1 கோடி ரூபா தேவைக்கும் எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ ப்ராசஸ் இருக்கு இடையில.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு நடந்துருச்சு எனக்கு நடக்கலைன்னா, ஸோ அது உங்களோட ப்ரையாரிட்டியை பொறுத்து இருக்கு, அதுக்கான டைம் எடுக்கும்.
ம் ம்
பட் நடக்காமலாம் இருக்காது.
ஓகே.
ஸோ அதை நடக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம்.
ஓகே. அதுக்கான வழி ஏதாவது நமக்கு கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்ட் சொன்னீங்க.
ம்.
ரீசெண்ட் டைம்ஸ்ல எல்லாருமே இது thank you universe அப்படிங்கறத வந்துட்டு ஆல் is வெல்க்கு அப்புறமா இப்போ thank you யூனிவர்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அது கேட்கும் போது நல்லா இருக்கு ரொம்பவே.
ம்.
அந்த யூனிவர்ஸ்க்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ம். யூனிவர்ஸ் இல்லைன்னா நம்ம இல்லை.
ம்.
நம்ம படைக்கப்பட்டதே பிரபஞ்ச விதியின் அந்த கீழ் தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம்.
ம் ம்
ஸோ அதுல வர்றதுதான் அந்த ஐம்பூதம் தத்துவம்.
ம் ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது டெய்லி நம்ம நம்மளே ஐம்பூதத்துல ஆனவங்க தான். ஸோ அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஸோ என்னோட உடல்ல வந்து ஐம்பூதமும் சீரா வேலை செய்யுது. ஸோ அதனுடைய ஒரு ரீசன்ல தான் நான் வேற ஒரு அவுட்புட்டை கொடுக்குறேன் அப்படின்ற போது இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும்.
ம் ம்
ஸோ பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆனவங்க தான். சில பேர் அது வேற இது வேற, நம்ம வேற பிரபஞ்சம் வேற அப்படின்ற ஒரு புரிதல்ல இருப்பாங்க. ஸோ அது கிடையாது.
ஓகே.
நம்மளும் பிரபஞ்சம் எல்லாமே ஒண்ணுதான்.
ம் ம்
அதுக்கு நம்ம thank பண்ணும் போது நம்மளுக்கே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அப்படி கிடைக்கும் போது எவ்வளோதான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும், நம்ம எதிர்பார்க்கறது நடக்காம இருந்தாலும், அந்த ஆங்ஸைட்டி எது இருந்தாலுமே இந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆனது திருப்பியும் முயற்சி செய்யலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கூட்டு போய் நிறுத்தும்.
ஓகே. இந்த 90s கிட்ஸ்லாம் ரொம்ப பாவம் மேம்.
ம்.
மேரேஜ் அப்படிங்கிறது வந்து கனவை தாண்டி நடந்தா போதும், எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டா கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது ரீட் பண்ணி சொல்லுங்க.
இது நம்ம ரெமெடிஸா கூட போயிடலாம் சொல்லலாம்.
ஆமா.
ஸோ லைக் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய பேருக்கு இப்போ தெரியுது, நிறைய ப்ராக்டிஸ் பண்றாங்க.
ம்.